இந்த கன்றாவிக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் அனுப்பணுமா? See, அங்க நடக்கிறது தமாஷ், அது பிக் பாஸ்ன்னு கூட சொல்லலாம். அதுதான் இப்ப அங்க பண்ணிட்டு இருக்காரு ட்ரம்ப். இட்டாலியோ இல்ல பிரிட்டனோ இல்ல வந்து கனடாவோ கிடையாது, this is India. புரியுதா? அங்க போனா அவர் என்ன பண்ணுவாரு? ஆ ஷெரீப் எங்க அந்த ஆள் ஒரு ஃபீல்டு மார்ஷல் ஒருத்தன் இருந்தானே, அந்த நிறைய சர்க்காயில மெடல்லாம் குத்திட்டு வருவானே, வரலையா அவன்? ஷெரீப் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இந்த பார் இந்தியன் பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காரு, my best friend, நீ போய் அவரை கட்டிக்கோ, இப்படிலாம் கூத்தடிச்சிருப்பாரு அவர். இந்த ஆளையே பணத்தை கொடுத்து சண்டை போடுன்னு வாரான் இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் ஈரான் சண்டை எப்படி வந்தது? இப்போ ஹமாஸ் என்ன பண்ணிருக்காங்க, ஆயுதங்களை கீழே போடணும். என்ன ஆயுதத்தை கீழே போடுவாங்க? பாக்கெட்ல இருந்து பிளேடை ஒன்றா தூக்கி கீழே போடுவாங்க, வேற என்ன போடுவாங்க? சும்மா இவங்க எது நடந்தாலும் வந்து இந்தியா இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எதுக்குங்க இது பண்ணோம்? தஜிகிஸ்தான் கொடுத்தாங்க, தஜிகிஸ்தான்ல இந்தியா பேஸ் இருக்குன்னு இருக்கட்டும், என்ன அப்போ? I don't know when we will meet, but I will meet. ஒன்று இப்படி சொல்லு, இல்லை அப்படி சொல்லு, இப்படி இப்படி அப்படின்னு மூணு தடவை சொன்னியானா எப்படிரா இது அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. இந்தியா சீனா நீங்களாம் ஒன்னா போனீங்கன்னா ஒருத்தனை ஒருத்தன் காமிச்சு கொடுத்துருவீங்க அப்படின்னு. ஏ தம்பி, அதுக்கு தான் நாங்கள் ஜூனியர் மினிஸ்டர் அனுப்பிச்சிக்கிறோம். அதை பார்த்த உடனே சீனாவுக்கு தெரியும், இதை விட ஒரு அசிங்கம் தேவையா ட்ரம்ப்புக்கு அப்படின்னு.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் ஜியோபொலிட்டிக்கல் சக்கரவர்த்தி, daily punch channel owner Arun sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம்.
சார், அதாவது நேற்றுக்கு எகிப்தில் நடந்த ஒரு மீட்டிங்கை பார்க்க முடிஞ்சு சார். அதாவது அந்த காசா பீஸ் டீல், அதாவது இரநூறுவா ஊப்பி கூட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன். பாகிஸ்தான் பிஎம் ஷெரீஃப் எப்படி சார் ஐயோ அப்படிங்கிற அளவுக்கு ட்ரம்ப் ஏன் சார் இந்த அளவுக்கு பாராட்டுறாரு, முடியல சார் அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னதான் பிரச்சனை அவங்களுக்கு?
பிரச்சனையே இதுதான், யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து பாராட்டியானோ நம்ம பொழப்பு இந்த மாதிரி ஆகிப்போச்சு, நாடு நாசமாக போயிடுச்சு, இந்த மாதிரி நாலு பேரை வந்து மானே தேனே பொன்மானே இப்படின்னு பேசினா பெரிய மனுஷன் துரை ஏதாவது பெரிய மனுஷன் வச்சு செட் தோசையும் கெட்டி சட்னியும் வாங்கி தருவாரான்னு பார்த்துன்னுக்குறாங்க. வேற என்ன, இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும்? இதில் பிரைம் மினிஸ்டர், நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து ஒரு ஜூனியர் மினிஸ்டர் அனுப்பிச்சிருக்கோம், not even external affairs minister, cabinet minister போல. சில பேர் கேட்குறாங்க, என்னங்க இது மாதிரி பண்ண, அங்கே போய் என்ன பண்ணணும்? அவர் என்ன பண்ணியிருந்தார்? இட்டாலியன் பிஎம்மை பார்த்து சொல்கிறாரு, இது எங்கள் ஊர்லலாம் வந்து ஒரு லேடியை பார்த்து you are பியூட்டிஃபுல்னு சொன்னால் அத்தோட அவன் அரசியலே அஸ்தமனம் ஆயிரும்.
பியூட்டிஃபுல்னு சொன்னால் கேரியரே ஓவர்.
உங்களை சொல்லாமல் ஒன்றும் தப்பு இல்லையே சொல்லுங்கள் சார், you are beautiful. இந்த கன்றாவிக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் அனுப்பணுமா? சி, அங்கே நடக்கிறது தமாஷ், அது பிக் பாஸ்ன்னு கூட சொல்லலாம்.
அதுதான் இப்போ அங்கே பண்ணிட்டு இருக்காரு ட்ரம்ப். அப்படியே திடீர்னு எங்கேயாவது நினச்சிப்பாரு, ஆ ரைட்டு நாளைக்கு இங்கே எல்லாம் மீட்டிங் அப்படின்வாரு. இதில் நம்ம அந்த டீம் அவுட்டிங்னு சொல்லுவாங்க தெரியுமா, இன்றைக்கி இருக்கிற அந்த கம்பெனியெல்லாம் அங்கே அந்த டீம் லீடர் நினச்சிக்கின்னு அவருக்கு வந்து அவங்க வீட்டில் சொல்லியிருப்பாங்க, மாமியார் வீடு அங்கே இருக்குது, அங்கே போகலாம் இந்த வாரம் அப்படின்னு உடனே அவர் என்ன பண்ணார், நம்ம வந்து இந்த வாரம் கூடுவாஞ்சேரியில் டீம், கூடுவாஞ்சேரி இல்லையா அங்கே என்னடா இருக்குது, உடனே ஒருத்தன் சொல்லலாம், ஏய் சும்மா அவங்க மாமியார் வீடு இருக்குதுமா. என்ன பண்ணார், வரா மாதிரி வந்து ஒய்ஃபா மாமியார் வீட்டில் விட்டுட்டு கூடுவாஞ்சேரியில் அவுட்டிங் அப்படின்னு. இவங்களும் வேற வழி இல்லை, அவர் கேட்க முடியாது, சொன்னார்னா வந்து தான் ஆகணும் இல்லையா. அந்த மாதிரி ட்ரம்ப் சொன்ன உடனே யூரோப்பியன் யூனியன்லேருந்து எல்லாம் வந்துருவாங்க. அந்த பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் வந்துட்டாரு, இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் வந்துட்டாங்க, கனடா பிரைம் மினிஸ்டர் வந்துட்டாரு. நீங்கள்லாம் அவர் டீம் லீடர் அவுட்டிங்க, நாங்கள் தனியாக கம்பெனி வச்சு நடத்துகிறோம் தம்பி, உங்கள் மீட்டிங்க்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம். எங்கள் நாட்டை பற்றி என்ன நினச்சிங்க, இது இந்தியாடா, இத்தாலியாவோ இத்தாலியோ இல்லை பிரிட்டனோ இல்லை வந்து கனடாவோ கிடையாது, this is India, புரியுதா? அதைத்தான் நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிறோம். அப்புறம் அங்கே போனோன்னா அவர் என்ன பண்ணுவார், ஆ ஷெரீஃப் எங்கே அந்த ஆள் ஒரு ஃபீல்டு மார்ஷல் ஒருத்தன் இருந்தானே, அந்த நிறைய சர்க்காயில் மெடல்லாம் ஊற்றிட்டு வருவானே, வரலையா அவன்? இல்லை சார் அவர் வைத்த வலியா சார், அதனால நாளைக்கு வரேன்னார் சார். சரி சரி ஆ ஷெரீஃப் இங்கே வா இங்கே வா இங்கே வாங்க வா, இந்த பார் இந்தியன் பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காரு, my best friend, நீ போய் அவரை கட்டிக்கோ, இப்படிலாம் கூத்தடிச்சிருப்பார் அவர். நிச்சயமாக நடந்திருக்கும் அது. இதெல்லாம் தேவையா நமக்கு?
ம் அப்போ அவர் நடுவில் கூட வந்து India and Pakistan sir so go good friendship is right. அவருக்கு என்ன சொல்றது? ஆ எஸ் எஸ் எஸ்.
ஐயா நீங்க என்ன சொன்னாலும் ரைட்டு தாங்க, துரை இங்கிலீஷ் எல்லாம் பேசுது, as I am suffering from fever அப்படின்னா கூட இவருடைய ரைட் ரைட் தான் சொல்ல போறாரு அவரு. You are a very bad country அப்படின்னு அவன் ரைட்டா, yes yes you are right அப்படின்னு அவர். வேற என்ன சொல்ல முடியும்? பிஸ்கெட் போடுற மனுஷன் அவர் என்ன சொன்னாலும் தலையாட்ட வேண்டியது தான். இப்படி ஒரு அசிங்கம் நடந்திருக்குது. ஆனால் இது வேறு எட்டுன்னு போட்டுட்டு இப்போ அடுத்தது ஒம்போதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, afghanistan pakistan. அதனால மறுபடியும் ஒரு சண்டை நடக்கும். ஏன்னா இவர் வந்து நிறுத்தினால இவருக்கு தெரியாம நடந்து போயிடுச்சு. அதனால சரி இன்னும் ஒரு ரெண்டு அடி அடிங்க, அப்புறம் நான் இங்கேருந்து ஒரு ட்ரூத் சோஷியலில் ஒரு போஸ்ட் போடுவார். போட்டுட்டு உடனே அந்த கறிக்கட்டை வச்சு ஒரு கோடு போட்டுருவார், ஒம்பது அப்படின்வாரு. இது நான் சொன்னல ஒரு குட்டி ஸ்டோரி அப்படின்னு. யாரோ ஒரு ஆள், ஒரு பெரிய கிணறு இருக்குது, அது பக்கத்தில் இருந்தீங்கன்னு பதினாலு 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 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானா. ஒருத்தன் என்னடா கணத்தை எட்டி பார்த்து பதினாலு பதினாலுன்னு சொல்லி நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் போயிட்டு என்னடா பதினாலு பதினாலுன்னு சொல்லி நிற்கிற அப்படின்னு எட்டி பார்த்தானா. உடனே அவனை காலை வாரி உள்ள தள்ளிட்டு பதினஞ்சு பதினஞ்சு அப்படின்னு அந்த மாதிரி இந்த ஆளையே பணத்தை கொடுத்து சண்டை போடுன்னு வாரான் இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் ஈரான் சண்டை எப்படி வந்தது? அப்புறம் அதை ஒரு கோடு போட்டுட்டு நான் தான் ஆயிடுச்சேன் அப்படின்னு வாரான். இவரே வந்து எனக்கு பக்ராம் ஏர்வேஸ் வேணும், அதனால நீங்க போயிட்டு அடிங்க அப்படின்னு தூண்டி விட்டுட்டு அதுக்குள்ள சண்டை நின்றுச்சேன்னு ஆச்சரியம். அதனால மறுபடியும் இன்னொரு சண்டை போடுங்கன்னு அவரு. சண்டை போட்ட பிறகு ஒம்பது ஒம்பது அப்படின்னு. அடுத்தது பத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு தேடிட்டு இருப்பார் அவரு. இந்த கும்பல்ல நம்மள போய் கலந்துக்க சொல்றீங்களா நீங்க? நடக்கிறது காமெடி மீட்டிங் அது. அதனால சீரியஸ் பிளேயர்ஸ்லாம் அங்கே யாரும் போக மாட்டாங்க. இன்னி தேதியில் ஜியோ பாலிட்டிக்ஸில் சீரியஸ் பிளேயர்ஸ் அப்படின்னா ரஷ்யா, சைனா, இந்தியா, அதுக்கப்புறம் பிரேசில். இப்படித்தான் நீங்கள் கொண்டு வரணுமே தவிர இதுங்கெல்லாம் காமெடி பீஸ் ஆயிடுச்சுங்க. பின்னாடி உக்காந்துங்கன்னா ஆரம்பமே அதிரடி, அருமையான சதுரடி, அப்படி சதுரடி இல்லை சரவெடி, பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஜால்ரா போடுற கும்பல், அந்த எஃப்டிஎஃப்எஸ் அன்னைக்கு கட் அவுட்டுக்கு பால் ஊத்துற கும்பல், இந்த ஜார்ஜியா மெலோனி, ஸ்டாமரு, மெர்ஸு, மேக்ரோனு, இந்த கார்னி, இந்த கும்பல்லாம், அதுங்களெல்லாம் நீங்கள் வந்து சீரியஸாகவே எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி நாம தான் இங்கே எல்லாமே. அண்டு இந்த ரஷ்யா, இந்தியா, சீனா மூணுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் வந்து இம்பார்ட்டன்ட் கண்ட்ரிஸாக இருக்குது. மூணும் ஒரே மாதிரி அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒன்று மிலிட்ரி பவர் இல்லை மேனுஃபேக்சர் அப்படின்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் இந்த மூணு பேரும் சேர்ந்தாங்கன்னா அது மிகப்பெரிய கூட்டணி. அது இது புரியாமல் இவனுங்க ஆடின்னு இருக்கிறானுங்க.
Okay sir. Sir அதே மாதிரி இப்போ அந்த காசா பீஸ் டீல் இதில் வந்து இஸ்ரேல் வந்து எதனால் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க? ஏன் பிரிசனர்ஸை கூட வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க இப்போ கா இந்த ஹமாஸ் பிரிசனர்ஸ் எல்லாம் என்ன ரீசன் சார் இஸ்ரேல் இந்த அளவுக்கு அடிஞ்சு அடிப்பணிக்கு போகிறதுக்கு?
ஈரான் அடிக்கணும், நீ இப்படி பண்ணால் அவன் அடிக்கிறான்னா பரவாயில்ல, என்னப்பா இங்கேருந்து ஒரு ஆயிரத்தி இரநூத்தி எண்பது பேரை ரிலீஸ் பண்ணால் நான் ஈரானில் வந்து ஒரு குண்டு போடுறதுக்கு சான்ஸ் கிடைக்குதுன்னா பண்ணிட்டு போகிறேன், என்ன அப்போ? இது எல்லாமே வந்து அல்டிமேட்லி ஈரானை கிரிப்பிள் பண்ணுறதுக்கு தான், வேற ஒன்றுமே கிடையாது.
இப்போ இவங்க ரிலீஸ் பண்ணுறனால அவங்க கை ஓங்கிறாதா சார் அந்த சைடு?
என்ன வாங்க போதே மறுபடியும் அவங்க சி ஹமாஸ் வந்து எந்த ஒரு ஆயுதம் ஏந்திய இயக்கமும் இவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி டக்குன்னு ஆயுதத்தை கீழே போட்டுற மாட்டாங்க. எத்தனை இடத்துல இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்க. ஒரு சில இடங்கள்ல நடந்திருக்கு, ஆனால் இங்கே அது நடக்காது. ரெண்டு பேரும் ஒத்தனை ஒத்தனை நம்ப மாட்டான், அத்தனை பேரும் சேர்ந்து அமெரிக்காவை நம்ப மாட்டான், ட்ரம்ப்பை ஒரு பையில நம்ப மாட்டான். இப்போ ஹமாஸ் என்ன பண்ணியிருக்காங்க, ஆயுதங்களை கீழே போடணும்னா என்ன ஆயுதத்தை கீழே போடுவாங்க? பா பாக்கெட்லேருந்து பிளேடை ஒன்றா தூக்கி கீழே போடுவாங்க, வேற என்ன போடுவாங்க? அடுத்தது ஹமாஸுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கக்கூடாதுன்னு ஸோ what, ஹமாஸை கழிச்சுட்டு நாங்கள் டுமாஸ்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம். என்ன இவ்வளோ வருஷமாக சண்டை போட்டு பேஜர்லாம் வெடித்து பேஜாராகி இத்தனை பேர் செத்து போய் கிரிப்பிள் ஆகி அதெல்லாம் என்ன எல்லாத்தையும் தூக்கி போட்டு நாங்கள் வந்து எங்கேயாவது வெளிநாட்டுக்கு ஓடி போய் பஞ்சம் பழைக்கிறதுக்கா? அவ்வளோ சுலபத்தில் அவங்க ஆட்சியை விட்டுருவாங்களா? வேற ஒரு கட்சி பேரில் ஆரம்பித்து வருவாங்க. நீங்கள் என்ன பண்ண முடியும் உங்களால்? இல்லை சும்மா இருந்தாலும் கறிகோடு போடுறதுக்கு தான் லைக். உண்மையில் எதுவுமே ஒன்றுமே நடக்காதுங்க. அங்கே மெட்வெடேவ் முன்னாள் ஜனாதிபதி ரஷ்யா, அவர் சொல்லிட்டார், இந்த பாருங்க, பாலஸ்தீனை ஒரு ஸ்டேட் அப்படின்னு எல்லாரும் ரெக்கக்னைஸ் பண்ணணும், அது இண்டிபெண்ட்டாக இருக்கணும், அது மட்டும்தான் தீர்வு தானே தவிர இதெல்லாம் வேலையாகாது அப்படின்ட்டார். இதுதான் நடக்க போகுது. ஹமாஸை நீங்கள் எப்படி நீங்கள் அவங்கள வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ண போகிறீங்க பாருங்கள். You wait and see. அவ்வளோ சுலபத்தில் அவங்க வந்து பதவி அதிகாரத்தை விட்டு கொடுத்துட்டு ஓடி போயிடுவாங்களா? யாரை நம்ப வைக்கிறீங்க? நீங்கள் வேணால் விலகின மாதிரி நம்பிட்டு இருக்கலாம், ஐயோ டேடி சொல்லிட்டாரு, ட்ரம்ப் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்கெல்லாம் நம்பலாம். நெத்தன்யாவும் இதை நம்ப மாட்டார், அவருக்கு நல்லா தெரியும். அதனால தான் அவர் உஷாராக இருக்கார், என்னைக்கு இருந்தாலும் நம்ம திருப்பி அடிக்க வேண்டிய சந்தர்ப்பம் வரும் அப்படின்னு. சரி ரைட்டு, ஏதோ சொன்னார், இப்போ கடனெல்லாம் தள்ளுபடி பண்ணலாம், நிறைய ஆயுதம் கொடுக்கலாம், அதனால என்னப்பா கையெழுத்து போடுவோம், என்ன ஒரு ஆயிரத்தி இரநூத்தி எண்பது பேர் ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஒரு ரெண்டாயிரம் பேர் கூட நான் பிடிப்பேன். அந்த தைரியம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
Okay sir. Sir அதேமாதிரி இப்போ வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க afghanistan pakistan ப்ராப்ளம் போகுதுன்னு. இப்போ காபூல் நடந்த கூட பிரச்சனைகள் கூட afghanistan காரணம், அதுக்கு வந்து ஆயுதம் சப்ளை பண்ணதே இந்தியா அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கே சார். என்ன சார் அதில் உண்மை?
நீ பார்த்த அப்புறம் நீ போடு என்ன அப்போ நாங்கள் எங்கே சப்ளை பண்ணோம்?
எல்லாம் சொன்னது எல்லாமே அப்படின்னு போட்டிருக்காங்க.
காபூலில் முதல்ல போய் அடிச்சது யார்?
ம்
pakistan தானே. நீ ஏன்டா சண்டை போட்ட? நீ சீண்டவே தான் அவன் திருப்பி அடிச்சான்.
என்ன ரீசன் சார் அங்கே பிரச்சனையாகிறது காரணம்?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. நீ தானே முதல்ல அடிச்ச, அவன் சும்மா தானே இருந்தான். அப்புறம் வந்து இந்தியா ஆயுதம் கொடுத்தானே, அப்போ இந்தியாவுக்கு தெரியுமா? ஏன்னா pakistan ஐ போய் அடின்னு சொன்னது இந்தியா தானே. அதுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? கேட்டால் எங்கள் நாட்டில் ஒருத்தர் வந்து பயங்கரவாத செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார், அவரை தேடி போய் அடித்தோம் அப்படின்றாங்க. நாங்களும் அதுக்கு தானே அடித்தோம். அதுக்கு போய் நீ டேடி கிட்ட போய் ஏன்னு அழுது நின்றேன், அவ்வளோதான். நீ பண்ண மாதிரி தான் நாங்களும் பண்ணோம். இனிமேல் நீ அதெல்லாம் கேட்க முடியாது. சும்மா இவங்க எது நடந்தாலும் வந்து இந்தியா இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எதுக்குங்க இது பண்ணோம்? தஜிகிஸ்தான் கொடுத்தாங்க, தஜிகிஸ்தானில் இந்தியா பேஸ் இருக்குன்னு இருக்கட்டும், என்ன அப்போ? இல்லை கிர்கிஸ்தான் கொடுத்துருப்பாங்க, கசகஸ்தான் கொடுத்துருப்பாங்க, யாரோ ஒரு ஸ்தான் கொடுத்துருக்காங்க. உனக்கு என்ன அப்போ? pakistan, afghanistan, Hindustan கொடுக்கல. ஏன் இந்துஸ்தான்னு சொல்கிறேன்னு கேட்காதீங்க. pakistan இல் இருக்கவங்களாம் இந்தியா வந்து ஹிந்துஸ்தான்னு தான் சொல்லுவாங்க, இந்தியான்னு சொல்ல மாட்டாங்க. இந்தியான்ற வார்த்தை யூஸ் பண்ண மாட்டாங்க, இந்துஸ்தான்னு தான் சொல்லுவாங்க. அதனால் pakistan ஐ பற்றி பேசும்போது ஹிந்துஸ்தான்னு தான் சொல்லணும், தப்பே கிடையாது. அவங்களுக்கு அவங்களுக்கு புரிகிற மொழியில தானேங்க நம்ம சொல்ல முடியும். அதனால தான் நான் சொன்னேன், இதில் என்ன தப்பு? எது நடந்தாலும் ஒன்றே. அவங்க நாட்டில் வெள்ளம் வந்தால் அது அவர் ஒருத்தர் அப்படி சொல்லுவார், ஐயோ இந்தியா தான் பண்ணிச்சு அப்படின்னு. இதான் இப்போ இங்கே வெஸ்ட் பெங்காலில் அவங்க மம்தா சொல்லியா பூட்டான் வந்து நஷ்ட ஈடு கொடுக்கணும், அவங்க தண்ணி திறந்து விட்டாங்க வெள்ளம் வந்துச்சு அப்படின்னு. மழை பெய்யுதுடா, மழை பெய்யவே தானே தண்ணி வந்தது. அப்போ மழை வந்தது ஏன் போய் கேளு, அதை என்ன கேட்காது. இது மழையும் வந்து இந்துஸ்தான் தான் உருவாக்குச்சா? என்ன கதை அது? இவ்வளோ நாளாக வந்து நேரு ஒப்பந்தத்தில் கைது போட்டு விட்டாரு. அந்த டேமில் வந்து அந்த டீசில்டிங் பண்ணோன்னா கூட pakistan கிட்ட பர்மிஷன் வாங்கணும்னு. அது அப்படியே மண் சேர்ந்து போயிட்டு டேம் எங்கள் ஊரில் இருக்குது, ஆனால் அந்த தண்ணியில் எங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அதில் தண்ணி சேர்த்து வைக்க முடியாது, மண்ணு தான் சேர்ந்து கிடக்குது. அதைத்தான் நாங்கள் தூக்கி போட்டோம். இப்போ நாங்கள் மண்ணெல்லாம் தூர்வாரி வச்சுக்கிறோம். தண்ணி வருதுன்னா என்ன பண்ண முடியும்? மழை நிறைய பெஞ்சிச்சு, மழை பெய்யக்கூடாதுன்னு ஏதாவது அவங்க டேடி கிட்டே போய் கேளு, ட்ரம்ப்பு கிட்ட, வேறு ஏதாவது பண்ணுறாரா பார்க்கலாம். நான் அவங்க ஊரில் கோல்டன் டோம் போட்டார் போட போகிறேன்னு சொல்லிடுறாருல, இஸ்ரேலோட அயன் டோமுக்கு போட்டியா? அந்த மாதிரி pakistan இல் வந்து ஒரு தகர டோமாவது கட்டி கொடுக்க சொல்லு, மழை வராமல்.
அடுத்து இப்போ சைனா மேலே மறுபடியும் அடுத்த கட்ட டேரிஃப் வந்து நிறைய போடுறதுக்கு ட்ரம்ப் அவர்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் அந்த மாதிரி போய்கிட்டே இருக்கே சார். எப்போ தான் ஸ்டாப் ஆகும் இது?
விக்ரம், இதுக்கு ட்ரிகர் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இது ஆக்சுவலாக ரேர் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த பாறைகளில், அந்த மணல் துகளில் இதிலெல்லாம் கலந்துருக்கும். ஆனால் அதை பிரித்தெடுப்பது, ப்ராசஸ் பண்ணுறது, ரிஃபைனிங் பண்ணுறது அது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை. சொல்லப்போனால் உலகத்தில் முத முதல்ல ஆரம்பிச்சது யார் தெரியுமா? america. நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் மவுண்டன் பாஸ் அப்படின்னு கலிஃபோர்னியாவில் அங்கே அவங்க கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க யூரோப்பியம் அப்படின்னு. ஏன் ஏசியம் இந்தியானியம்னு ஏதாவது ஒன்று வைக்க வேண்டியது தானே, இது எதுப்பாக தெரியல. இன்ஃபேக்ட் அதை வச்சு தான் வந்து கலர் டிவியெல்லாம் வந்து இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட எயிட்டிஸ் வரைக்குமே கூட நல்லா தான் போயிட்டு இருந்தது. அந்த பீரியடில் தான் சைனா இதை மோப்பம் முடிக்க ஆரம்பித்தாங்க, இதை நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த காலகட்டத்திலேயே சைனாலேருந்து அமெரிக்காவுக்கு வந்து இவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்லாம் பார்த்துட்டு போயிருக்காங்க. அங்கே என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவில் இந்த என்விரான்மெண்ட் கன்சர்ன்ஸ் பயங்கரமாக பொல்யூட்டிங், அந்த வாட்டர் பொல்யூஷன் மட்டும் கிடையாது, அதில் வேலை செய்கிறவங்கலாம் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து சீனாலேயே உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது, அப்படி இருந்தது. அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்ம இதெல்லாம் பண்ண வேணாம், அதை அந்த தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரிஸ் அவங்க பண்ணட்டும் அப்படின்னு அந்த பக்கமே போகாமல் ஒதுங்கிட்டாங்க. சீனா இதெல்லாம் கையில் எடுத்துக்கினாங்க, சீப்பாக இது பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் மீதி இருந்த இண்டஸ்ட்ரியும் இழுத்து மூடிட்டான். ஏன்னா இங்கேருந்து சீப்பாக வருது. இப்போவே சைனீஸ் ப்ராடக்ட்டு சீப்பு, அப்போல்லாம் நைன்டிஸ்லலாம் என்ன இருந்திருக்கும் பார்த்துக்க, பயங்கர சீப்பு. அதனால் அதான் சீப்பாக அங்கேயே கிடைக்குது, நம்ம ஏன் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இழுத்து மூடிட்டானுங்க. இப்போ குத்துதே குடையுதேன்னா என்ன பண்ண முடியும்? இப்போ சீனா என்ன பண்ணால், நீ எங்கள் மேலே இவ்வளோலாம் பண்ணினுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் இப்போ இந்தியா மாதிரியான நாடுகள்லாம் வாங்கணும்னா என்ன பண்ணிட்டாங்க, அந்த என் யூசர் சர்டிஃபிகேட் அப்படின்னு. இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து இதை நியோமீடியம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள், ஆனால் இந்த நான் கொடுக்குற அந்த மெட்டீரியல் இதை அப்படியேவோ இல்லை வேறு மாதிரி ப்ராசஸ் பண்ணியோ ஜாயின் பண்ணியோ அமெரிக்காவுக்கு நீங்கள் அனுப்பக்கூடாது. இந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஒத்துக்கினா இந்த சர்டிஃபிகேட் கொடுத்தா நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டாங்க. அதுவும் அந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ்ன்னு இருக்குது, அது இன்னைக்கு எல்லா இடத்துலையும் தேவை. இந்தியா அதை ஒத்துக்குன்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். இப்போ ட்ரம்ப் கேட்குறாரு, இது வந்து நீங்கள் உங்கள் நாட்டில் மட்டும் இல்லை எல்லாருக்கும் இந்த மாதிரிலாம் வந்து இது பண்ணின்னு இருக்கிறீங்க அப்படின்னு. ஏன்டா விலகென்ன சிப்பு, அந்த பொட்டேட்டோ சிப்ஸ் தவிர வேறு எந்த சிப்ஸுமே வந்து அந்த A I related chips, high end G P U இதெல்லாம் சீனாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஓகேவா உனக்கு? மற்ற நாடுகளுக்கு வந்து எண்ட் யூசர் சர்டிஃபிகேஷன் நீங்கள் வந்து எந்த விதத்திலும் சீனாவுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அது யோக்கியமா? அப்போ சீனாக்காரன் சொல்லும்போது மட்டும் உனக்கு கசக்குதா? நீ சொன்ன அதே வாக்கியத்தை தான் அவன் யூஸ் பண்ணிக்கிறான். ஓ, ரஷ்யாவுக்கு வந்து டியூல் யூஸ் டெக்னாலஜி இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஈரான்லேருந்து கேஸ் டர்பைன் வந்து ரஷ்யாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண போகிறாங்க ஒரு period of six to eight இயர்ஸ்ன்னு நினைக்கிறேன். அது என்னன்னா ஒரு ஃபாரின் கம்பெனியோட கொலாபரேஷன். பட் அந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி அதெல்லாம் அந்த சாங்ஷன்ஸ் வரதுக்கு முன்னாடியே கை மாறிடுச்சு. அதனால ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அந்த மாதிரி நீ வந்து உலகத்தில் இருக்க நாடுகளுக்கெல்லாம் வந்து நீ அவனுக்கு கொடுக்கக்கூடாது இவனுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் போட்டுக்கின்னு அதே சட்டத்தை சீனா போட்டான்னா உனக்கு ஏன் எரியுது? அது இல்லைன்னா அங்கே இப்போது எல்லாமே படுத்துரும். காரு கீரு, வாஷிங் மிஷினு, முக்கியமாக டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன், அதுதான் அண்ணனுக்கு எரியுது. டாரிஃப் போட்டு மட்டும் என்ன பண்ண போகிறேன்? அதாவது அவர் கேட்குறாங்க, என்னங்க இந்த மாதிரி இவ்வளோலாம் போயினுக்குதே, நீங்கள் ஜிங்பிங்கோட பேசுவேன்னு சொன்னீங்களே, பேசுவீங்களா அப்படின்னா, ஆ that was not cancelled அப்படின்ட்டாரு. சரி, இப்போ பேச போகிறாருன்னா, I don't know when we will meet but I will meet. ஏய், ஒன்று இப்படி சொல்லு, இல்லை அப்படி சொல்லு, இப்படி இப்படி அப்படின்னு மூணு தடவை சொன்னியானா எப்படிரா இது அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. இந்த மாதிரி தான் அவர் பேசினுக்கிறாரு. சீனா சொல்லிட்டாங்க, அது பாருங்க, we are not என்ன சொல்றது afraid of facing the war, சண்டைக்கு நாங்கள் வரல, ஆனால் சண்டைன்னு வந்துச்சுன்னா நாங்கள் தயாராக இருக்கோம், எங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. இது வந்து மேக்சிமம் ஆறு மாதம் தான் தாக்கு பிடிக்கும் விக்ரம். அந்த ஆறு மாசத்துக்குள்ள யாரு பிளிங்க் பண்றாங்க, இதுதான் கொஸ்டின். இதுல வேற சொல்லிக்கிறாரு Scott Bessent, Europe and India நீங்களாம் எங்களோட வாங்க. அதாவது சைனாக்கு மறைமுகமாக சொல்றாராம், நமக்குள்ள வந்து ஒரு வெட்ஜ் பார்த்தீங்களா, இந்தியா சீனா நீங்களாம் ஒன்றா போனீங்கன்னா ஒருத்தனை ஒருத்தன் காமிச்சு கொடுத்துருவீங்க அப்படின்னு. ஏ தம்பி, அதுக்கு தான் நாங்கள் ஜூனியர் மினிஸ்டர் அனுப்பிச்சிக்கிறோம். அதை பார்த்த உடனே சீனாவுக்கு தெரியும், இதை விட ஒரு அசிங்கம் தேவையா ட்ரம்ப்புக்கு அப்படின்னு. அதில் எங்களுக்குள்ள நீ வந்து அந்த காளை மாட்டுகளுக்குள் சண்டை மூட்டி விட்டு ரத்தம் கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதெல்லாம் இங்கே நடக்காது அப்படின்பாங்க. வெயிட் அண்ட் சி, மேக்சிமம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான், அதுக்குள்ளே எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும்.
சார் ஆல்ரெடி பார்த்துருக்கோம், உக்ரைன் ரஷ்யா வந்து இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த எந்த கட்ட கட்ட கட்டத்தில் நின்றுக்கிட்டு இருக்குது சார்? அந்த
தம்பி, இன்னுமா நீ அதை நிலவில் வச்சு நிற்கிற? இது யாருமே இப்போ டிஸ்கஸ் பண்ணுறதில்ல. யூரோப்பியன் யூனியன் ஆகட்டும், இல்லை வந்து america ஆகட்டும், சண்டையை நிறுத்தணுன்றத பற்றி யாருமே பேசுகிறதே கிடையாது. இப்போ அந்த ஆள் மெர்சுகிறாரு ஜெர்மனியில், அவங்க வந்து என்ன பார்த்தீங்கன்னா அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் பெனிஃபிட்ஸ் அமெரிக்காலையும் சரி இங்கேயும் சரி வேலை போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏதோ சம் க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க, ஏதோ சம் அலவன்ஸ் கொடுப்பாங்க அடுத்து வேலை கிடைக்கிற வரைக்கும். அது வந்து ஃபிஃப்டி பில்லியன் அளவுக்கு குறைக்க போகிறாங்களாம் ஜெர்மனியில். நம்ம ஊரில் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அறுபது. ஜெர்மனிலாம் வந்து வளர்ந்த நாடுகள், அவங்கெல்லாம் வந்து நல்ல பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடுகள். அங்கே எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க ரிட்டையர்மெண்ட் ஏஜ்? சும்மா தோராயமாக கெஸ் பண்ணுங்களேன்.
ஒரு சிக்ஸ்டி அதே மாதிரி நம்மள மாதிரி.
எழுபத்தி மூணு ஆக போகிறாங்களா ஜெர்மனியில்.
அப்பா ம்
எழுபத்தி மூணு வயசில் என்னையா பண்ணுவாங்க? இல்லை, இப்போ நீங்கள் வந்து கவுண்டரில் ஒருத்தர் பில்லு போடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், எழுபத்தி மூணு வயசில் அப்படின்னும் போது அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் சாமானெல்லாம் எடுத்து வச்சிங்கன்னா, தம்பி இது என்னது சரி, நான் கிண்டல் பண்றேன்னு நினைக்காதீங்க. எழுபத்தி மூணு வயசுல வந்து பேர பிள்ளைகளோட வீட்டுல என்ஜாய் பண்ண வேண்டிய வயசு. அது வரைக்கும் நீ வந்து வேலை செய்டா, அதுக்கப்புறம் தான் பென்ஷன் சொன்னியானா உன் நாட்டு மக்களை இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணிவிட்டு நூறு பில்லியன் டாலர் உக்ரைனுக்கு கொடுக்க போறார். திமிர் தானே இதெல்லாம். கொடுத்து என்னடா பண்ண போறீங்க? நான் அதுதான் கேட்கிறேன். நீங்க ரஷ்யாவை ஜெயிக்க போறீங்களா? இப்போ லேட்டஸ்டா அந்த பேட்ரியாட் இதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். அதனுடைய சக்சஸ் ரேட் என்ன தெரியுமா? ஃபார்ட்டி செவன் இருந்தது. இப்போ அது மேன்மேலும் அதிகரித்து ஆறு பர்சன்ட் ஆயிடுச்சு.
ஆறு பர்சன்டேஜ்
நூறு மிசைலை ஹிட் பண்ணீங்கன்னா ஆறு மிசைல் தான் வந்து அடிக்குது.
ஆறு சக்ஸஸ் ஆகும்.
ஏன்னா அவங்க வந்து அந்த இஸ்கந்தரு இதெல்லாம் இந்த மெனூரபிலிட்டின்னு சொல்லுவோம். ஹைப்பர்சானிக் பற்றி விளக்கம் கொடுத்துருக்கோம், ஞாபகம் இருக்கா?
ம்
ஸ்பீடு மட்டும் கிடையாது, அப்படி டக்கு புக்குன்னு பாம்பு மாதிரி வளைஞ்சு போகிறது. அந்த மெனூரபிலிட்டி தான் வந்து அதை ஹைப்பர்சானிக்னு நம்ம கிளாசிஃபை பண்ணுறோன்னு அந்த மாதிரி இவங்க கொண்டு வந்துட்டானுங்க. இதுங்களால முடியல. இதில் சொல்றார், we have got efficient beautiful weapons in our country. நீ தான் சொல்லிக்கணும். அங்கே உக்ரைனில் போய் பாரு, காரி துப்புறான், உன் அப்பனை வச்சு நான் என்னடா பண்ணுறது அப்படின்றான். இந்த மாதிரி இப்போ பேட்ரியாட்டே வந்து நாசமாக போயிடுச்சு. அது சப்ளை பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஜெர்மனியில் சொன்னாங்க நாங்கள் கொடுக்குறோம் அஞ்சுன்னாங்க. அது என்ன ஆச்சுன்னு தெரியல, எப்போ கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இன்னொரு அஞ்சு நீ காசு கொடுத்து வாங்கிக்கோ, அவங்ககிட்ட கொடு அப்படின்னாங்க. அதுவும் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சரி, வாங்கி மட்டும் என்ன பிரயோஜனம்? ஆறு பர்சன்ட் தானே இப்போ சக்ஸஸ் ரேட்டு. க்ரூஸ் மிசைல் கொடுக்குறோம், டமாஹாக் கொடுக்குறோம், டேய் அதை எங்களால் இல்லையே லான்ச் பண்ண முடியாதுடா, அதை வச்சு நான் என்னடா பண்ணுறது? இந்த மாதிரி கூத்தடிச்சுன்னுக்கிறாங்க. பரவாயில்ல, நீங்கள் மட்டும் ஏதோ உக்ரைன் ஞாபகம் வச்சுக்கிறீங்களே. நான் தான் சொன்னேன்ல விக்ரம், எப்படியும் இன்னும் ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்தில் அந்த உக்ரைன் யுத்தம் கூட முடிஞ்சிடும் விக்ரம். ம் ஏன்னா முழுசாக ரஷ்யா அதை புடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஏன்னா உக்ரைன் ஒன்று நாடு தனியாக இருக்கிற வரைக்கும் தானே சண்டை போட போகிறாங்க. அது முழுசும் அவங்க கண்ட்ரோலில் வந்துச்சுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக சண்டை நின்றுரும். உடனே ஒரு ஒம்பது பத்தில் ஒரு கோடை போட்டு பத்து அப்படின்னு ட்ரம்ப். அந்த நோபல் பரிசுக்கு இப்போதான் இவருக்கே தெரியுது அது கட் ஆஃப் ஜனவரியா இருபத்தி நாலுல பண்ணதுக்கு. டேய் இருபத்தி நாலு நீ பிரசிடென்டே கிடையாதுடா, அப்போ நீ கரிக்கோடே கிடையாதுடா அப்படின்னா அதனால என்ன ஒரு எக்ஸப்ஷன் கொடுக்கக்கூடாதா? ஐயோ பாவம், இந்த அளவுக்கு வந்து நோபல் பரிசு எனக்கு குடு குடுன்னு உழுந்து பொறாண்டின ஒரு மனுஷனை இந்த உலகம் இது வரைக்கும் பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் ஹிட்லர் ஜெயிச்சிருந்தா அவருக்கும் வந்து அமைதிக்கான நோபல் கொடுத்துருப்பாங்க நோபல் கமிட்டி அந்த பீரியட்ல இருந்திருந்தா நான் சொல்றேன். அந்த மாதிரி ஆட்களுக்கும் கொடுப்பாங்க. ஏன்னா ஹென்ரி கிசிஞ்சர் கொடுத்தாங்க. வியட்நாம் வாரில் மிகப்பெரிய பங்காற்றியவர் அவர். எத்தனை லட்சக்கணக்கான பேர் பார்த்தீங்கன்னா கொலை நடுங்கும் வைக்கிறோம். சிவிலியன்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் இருபது லட்சம் பேருக்கு மேலே செத்து போயிருக்காங்க வியட்நாமில். அந்த போராளிகள் மட்டும் ஒன் பாயிண்ட் ஒன் மில்லியன் பதினோரு லட்சம் பேர் செத்து போயிருக்காங்க.
Five million tons of bombs drop பண்ணியிருக்காங்க. ஆவரேஜாக ஒரு மணி நேரத்துக்கு இருபத்தெட்டு புள்ளி அஞ்சு டன் பாம்ஸ் ட்ராப் பண்ணியிருக்காங்க over a period of twenty years. இவங்களுக்கு வந்து அமைதிக்கான நோபல் கொடுத்தாங்க. ம் அதனால் அவங்களெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அப்படி பொறாண்டியும் கொடுக்கலன்றது தான் ட்ரம்ப்புக்கு வருத்தம். எவன் எவனுக்கோ ஒத்துக்கிறீங்களாடா, எனக்கு கொடுக்கலையடா அப்படின்னு.
புரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் சார் என்னதான் நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணு நேரத்தில் இளைய பாரதம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி விக்ரம்.